வணக்கம், பிரைஸ் the Lord. ஒரு தாய் மக்கள், எனது அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு தவக்காலம் தொடங்கிவிட்டது. சாம்பல் புதன் இன்றைக்கு எல்லாரும் கத்தோலிக்கர்களுக்கு அனைவருக்கும் தெரிந்த விடயம். கத்தோலிக்கர்கள் சாம்பல் புதன் என்றால் என்ன? இன்றைக்கு சில பேர் சாம்பல் புதன் என்றால் அதில் உள்ள அர்த்தங்களை கூட சில உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். கேட்டு பாருங்க.
சாம்பல் புதன் என்ற உடனே எல்லோருக்கும் சாம்பலை நெற்றியில் பூசிக்கொள்வது பழக்கம். சில பேர் கேள்விகளை எழுப்பலாம். மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்பி செல்வாய். அப்பொழுது நாம் மண்ணை மட்டும் தானே நெற்றியிலே பூச வேண்டும், எதற்காக சாம்பலை பூச வேண்டும் என்று நாம் கேள்விகளை எழுப்பலாம். பழைய ஏற்பாடுகளிலே பார்க்கின்ற பொழுது, பழைய ஏற்பாடுகள் மட்டுமல்ல, மாறாக 5ஆம் நூற்றாண்டிலும் நாம் பார்க்கிறோம். ஒருவர் முழுமையாக தன்னுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தன்னையே முழுமையாக வருத்தி கொள்ள வேண்டும். அதாவது வருத்தி கொண்டு தன்னுடைய சூழ்நிலையும் தன்னுடைய வாழ்வையும் உணர்ந்தவர்களாக, தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்தவராக, தன்னுடைய வாழ்வை முற்றிலுமாக இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நான் வாழவில்லை என்பதை உணர்ந்து மீண்டுமாக புது வாழ்வை பெறுவதற்கு அந்த சாம்பலையானது குறித்து காட்டுகிறது.
ஆமென், ஆமென், ஆமென்,
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நினிவே மக்களை முழுமையாக இறைவன் அழிக்க வேண்டும் என்பது முடிவெடுக்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற அரசர், அங்கு இருக்கின்ற மக்கள், அங்கு இருக்கின்ற விலங்குகள் அனைத்திற்குமே அந்த சாம்பலை பூசி சாக்குடையை உடுத்திக் கொண்டு அவர்கள் மனம் நொந்து இறைவனுக்கு முன்னிலையிலே பாவம் செய்து விட்டோம் என்று அங்கு வருந்துகிறார்கள். அதன் வழியாக அவர்கள் அனைவருமே மீட்பு பெறுகின்றனர்.
ஆமென்,
எனவே ஒரு சாம்பல் எப்படி வருகிறது என்று பார்க்கின்ற பொழுது, குருத்தோலை அதிலிருந்து வெறுமையாக்கி ஒரு சாம்பலாக மாறுகிறது. அப்பொழுது நம்மளுடைய வாழ்விலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து, நம் வாழ்விலே இந்த சுற்றுச்சூழலிலும் அல்லது இந்த சமுதாயத்திலும் அல்லது நாம் வாழுகின்ற இந்த இடங்களிலே இருக்கின்ற இந்த பதவி பட்டம் அனைத்திலும் இருந்து நாம் வெறுமையாக வர வேண்டும் என்பதை அதை அழகாக குறித்து காட்டுகிறது. எனவே சாம்பல் வெறுமையை குறித்து காட்டுகிறது. நான் ஒன்றும் இல்லாதவனாக இறைவனுக்கு முன்னிலையிலே நான் இருக்கிறேன் என்பதை அழகாக விவிலியம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதே போல நாமும் வெறுமையாக இறைவனுக்கு உடைய முன்னிலையிலே நிற்கின்ற பொழுது இறைவனுடைய அருளையும் ஆசிரையும் அன்பையும் அரவணைப்பையும் நல்ல உடல் நலத்தையும் உடல் பலத்தையும் பெறுவோம் என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறது.
ஆமென்,
பிரியமானவர்களே, நாம் எப்பொழுது வெறுமையாக நிற்கிறோமே அப்பொழுது இறைவனுடைய முன்னணியிலே நாம் நிறைவு பெறுகிறோம். ஆமென்.
ஆமென். அன்பான பிள்ளைகள், இறைவன் விரும்புகிறாரு நாம் வெறுமையாக காரு பங்களா எல்லாம் சேர்த்து வைக்கிறோம், அதை சேர்த்து வைக்கிறோம், இதை சேர்த்து வைக்கிறோம், அதெல்லாம் இல்லாமல் நாம் வெறுமையாகவே இறைவனிடத்தில் இருந்து மன்றாடுவதை கேட்பதை இறைவன் விரும்புகின்றார். எப்போதுமே ஆடம்பரமான வாழ்க்கையை இல்லை இறைவன் விரும்புகின்றார். ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, எல்லாரும் மனம் திரும்புங்கள். சில பேருக்கு தெரியாது சாம்பல் புதன் என்றால் என்ன.
குருத்தோலையை எரித்து சாம்பலாக்கி பூசுறது தான் சாம்பல் திருநாள் என்பது. இன்றைக்கி தவக்காலம் 40 நாள் தொடங்கியிருக்குது. ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழும்பி நீங்கள் நல்ல மாதிரி ப்ரே பண்ணி பாருங்கள் எப்படின்னு சொல்லி. காலையில் எழும்புன கைக்கு உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுங்கள். இறைவா, இன்றைய நாளை நல்ல நாளாக அமையவும், என் குழந்தைகளுக்கும் எனக்கும் என் குடும்பத்தினர்களுக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையவும், நான் சரியான பணியாற்றுற இடத்துல நல்லபடியாக பணியாற்றவும், எனக்கு அன்பான இறைவா இன்றைய நாளில் எனக்கு நல்ல சக்தியையும் தைரியத்தையும் கொடு, என்னுடைய குழந்தைகளை காத்து வழி நடத்தி செல்லு அப்படி என்று காலையிலே இந்த உலகத்துக்கு சமாதானம் கொடு, ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் சமாதானத்தை கொடு, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நோய் நொடி இன்றி வாழ கொடு இறைவா, அவர்கள் பாவங்களை மன்னியும் என்று காலையில் எழுமுன கைக்கு உங்களுடைய பிரார்த்தனையிலே கட்டாயம் ப்ரே பண்ணுங்கள். ப்ரே பண்ணி பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். முடியும்னா திருமணித்தியாலம் வாசிக்க பாருங்கள். திருமணித்தியாலம் வாசிக்கிறதுக்கு தொடங்கினா உங்களுக்கு தெரியும், அந்த திருமணித்தியாலத்தில் வந்து எத்தனை பாவங்களில் இருந்து நாங்கள் விடுபடலாம்ண்டு. இப்போ இறைவன் விரும்புகிறான் நம்ம எல்லா பாவங்களையும் விட்டுட்டு இறைவனிடத்தில் வந்து சரணடைஞ்சி மனம் வருந்தி, தன்னுடைய மனம் வருந்தி, நான் என்ன பாவம் செய்தேன், யாருக்கு நான் துரோகம் செய்தேன், யாருக்கிட்ட லட்சக்கணக்கில் கடனைப்பட்டேன், யாருடைய மனைவியை நான் விரும்பினேன், அந்த மாதிரியான இதுகளெல்லாம் வருந்தி மனம் வருந்தி இறைவன்கிட்ட மன்றாடுங்க. ஒன்றாவது ஒரே சர்வேசனை விசுவாசிப்பாக அப்படி என்ற 10 கட்டளைகளை நீங்கள் பாருங்கள். தன்னைத்தான் சிநேகிப்பது போல பிறரையும் சிநேகிப்பாயாக, ஒருவருக்கு ஒருவர் சமாதானமாக இருங்கள். எவ்வளவு அழகழகான வார்த்தைகளை நம்ம இறைவன் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, வேலை செய்யும் இடத்தில் கவனமாக வேலை செய்து உங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரிக்கு இந்த நோன்பு தொடங்கி ஒரு ரெண்டு சகோதரிகள் எனக்கு கால் பண்ணினாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம் எனக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு, இருந்தாலும் நான் வாய்ஸ் மெசேஜ் மூலமாக செய்தேன். இப்போ பேசினேன். அக்கா, எங்களுக்கு நோன்பு துவங்கி எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குதில்ல, ஒரே ஒரு பையனை தான் அவங்க சாப்பிட்டு வச்ச பிற்பாடு அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு கிடைக்கிது. காலையில் பகலைக்கெல்லாம் எங்களுக்கு சாப்பாடே இல்லை. அவங்க நோன்பு இருக்கிறாங்க, நாங்கள் நோன்பு இல்லை. ஆனால் எங்களுக்கு சரியான பசி அக்கா, சரியான வேலை எங்களுக்கு, காலையிலேருந்து சரியான வேலை எங்களுக்கு. இரவு 1 மணி 2 மணி வச்சு தூங்குற ஆகிறதுக்கு 2-3 ஹவர் தான் தூங்க கிடைக்கிது எங்களுக்கு.
எங்களுக்கு சாப்பாடு இல்லாக்கான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், ஒரு பானு, பட்டர், கோஃபி, வாழைப்பழம், அதுகள் பீனட் பட்டர் அதுகள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு முட்டை ஒரு கீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாவது அவங்க இல்லாத நேரம் அதை அவிச்சு அவங்க பாட்டுக்கு தெரியாத இடத்துல சாப்பிடுங்க. என்னுடைய மேடம் என்றால் நாங்கள் உட்காந்து சாப்பிடும்போது அவங்க வருவாங்க. நாங்கள் எலும்புனோம்னு சொன்னால் sit and eat, continue your food, respect the food. சாப்பாட்டுக்கு மரியாதை கொடு, நான் பெருசு இல்லை, சாப்பாட்டுக்கு மரியாதை கொடு. நோன்பு இருப்பாங்க, 70 வயசாயிடுச்சு. அந்த இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் அவங்களுக்கு நல்ல சக்தியையும் தைரியத்தையும் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணுமென்று இந்த ரமடான் நாளில் நான் அவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணுறேன். என்னுடைய எம்ப்ளாயருக்கு, என்னுடைய மேடம்க்கு. அவ்வளோ தூரத்துக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க நோன்பு இருக்கிறாங்கிறதுனால மற்றவங்களையும் அதே மாதிரி நினச்சி சாப்பாடு கொடுக்காம இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. நாமளை பாதுகாத்து கொள்ளணும். நம்ம சாப்பாடு ஏதாவது வாங்கி வச்சு அப்படின்ட்டு இந்த தவக்காலத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு புண்ணியம் செய்ய பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது சாப்பாடு கேட்டால் கொடுங்க, உடுப்பு கேட்டால் கொடுங்க, சரியா? இதெல்லாம் வந்து தான் இறைவன் எதிர்பார்க்குறாரு. அந்த இறைவன், நம்மளை படைத்த இறைவன் இதை தான் எதிர்பார்க்கின்றார் நம்மக்கிட்ட இருந்து. நம்மளுடைய வாழ்க்கையில் சரியான வெளிச்சம் வேணும்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால், நம்மளுடைய குழந்தைகள் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால், குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டுமென்றால், நாம் மனம் வருந்தி இறைவனுக்கிட்ட மண்டியிட்டு தினமும் மன்றாடினால் மட்டுமே நம்மளுக்கு நித்திய வாழ்வும் சந்தோஷமான வாழ்க்கையும் சந்தோஷமான நேரங்களையும் வேலை செய்கிற இடத்துல சந்தோஷமாக இருக்கவும் நம்மளுடைய குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கவும் நோய் நொடிகள் இல்லாமல் இறைவனை பிரார்த்திங்க. அதே மாதிரி இன்றைக்கு எனக்கு ஒரு சகோதரி கால் பண்ணாங்க. அவங்களுடைய குழந்தைகளையே அந்த மாமி கிட்ட விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு வலிப்பு வந்திருக்குது, ஃபிட் வந்து ரெண்டுமே சின்ன குழந்தைங்க விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. என்னத்துக்கு விட்டுட்டு போனீங்க அப்படின்ட்டு அவங்கள ஏசுகிறாங்க. அவங்களும் நிம்மதியில்லை, பிள்ளைகளும் நிம்மதியில்லை. இந்த வேளையில் இந்த தவக்காலத்தின் முதல் நாள் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். எனது அன்பான உறவுகளை அனைவரும் பிரார்த்திங்க. அந்த குழந்தைகளுக்கு உள்ள அந்த ஃபிட் நோயை, வலிப்பு நோயை தொட்டு குணமடைய செய்யணும். இந்த ஒரு 2 நாளில் எனக்கு காதால் கேட்கணும் அந்த குழந்தை நல்லபடியாக இருக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நான் சொல்கிற அளவுக்கு இல்லை, எனக்கு அவ்வளோ கவலையாக இருந்துச்சு அந்த பிள்ளைய. அது எனக்கிட்ட தான் சொல்லும். எனக்கு அவ்வளோ தூரம் மன வருத்தமாக இருந்துச்சு. ஆகையால் என் அன்பான உறவுகளே, மனம் திரும்புங்கள், மன்னிப்பு கொடுங்க எல்லாத்துக்கும் பார்க்க.
எல்லாரும் மன்னிப்பு கொடுக்குறதுல தான் முக்கியமாக இருக்கணும். ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழணும், சமாதானமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். எல்லாத்துக்கும் முக்கியம் மனம் வருந்தி இறைவன்கிட்ட மண்டாடுறது. நான் இப்படி, எனக்கு இப்படி அப்படின்றத மண்டாடுறது. இறைவன்கிட்ட மனம் வருந்தி மண்டாடுங்க, இறைவன்கிட்ட கட்டாயம் கிடைக்கும். Praise the Lord. எல்லாருக்கும் வணக்கம்.